ஒரு ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர். அந்த செல்வந்தருக்கு ஒரே பையன், ரொம்ப செல்லமாக உள்ள வளர்ந்த பையன். அந்த பையனுக்கு வருஷா வருஷம் பிறந்தநாள் கொண்டாடுவாங்க. அந்த வருஷம் பிறந்தநாள் கொண்டாடினாங்க. ஒரு பெரிய மண்டபத்தில் எல்லா உறவுக்காரங்களையும் கூப்பிட்டு வச்சு தடபுடலாக விருந்து சாப்பாடோட பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அந்த விருந்துக்கு ஸ்பெஷல் ஐட்டம் என்னென்னா சிக்கன், மட்டன் எல்லாம் உண்டு. குறிப்பாக மட்டன் கிரேவி, மட்டன் குருமா, மட்டன் பிரியாணி, இப்படி மட்டனில் என்னென்னலாம் வகை உண்டோ அத்தனையும் எல்லாம் வச்சு நல்லா எல்லாம் வந்து சாப்பிட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போனாங்க. கடைசியில் சாப்பிட்டு போன கொஞ்சம் மிச்சம் இருக்கும்ல, அதில் கொஞ்சம் மிச்சத்தை மிச்சம் எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. ஃபங்க்ஷனும் முடிஞ்சது. முடியும் போது வெளியில் வந்து மண்டபத்துக்கு வெளியில் உட்காந்துருக்க 4-5 பேர்கிட்ட அந்த மட்டன் பீஸு அந்த இதெல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறப்ப அந்த மண்டப வாசலில் ஒரு பெரிய வயசானவர் உட்காந்துருந்தார். அவர்கிட்டையும் வந்து அந்த பையனே கொடுக்கான், அந்த பையனை வச்சே கொடுக்காங்க. தாத்தா, இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள் நல்லா கொண்டாடணும், எல்லா உறவுக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு கொண்டாடணும், இந்தாங்க சாப்பாடு அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடை கொடுக்குறான். இந்த பெரியவர் அதை வாங்கலை, வாங்கிட்டாரு, ஆனால் வந்து சாப்பிடல. ஏன் தாத்தா சாப்பிட மாட்டேங்க அப்படின்னு கேட்டான் அந்த பையன். அவங்க அப்பா அம்மா கூட நிற்காங்க. அப்போ அந்த தாத்தா சொன்னாராம், தம்பி, நீ என் பேர மாதிரி, உனக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் அப்பா அம்மா பக்கத்தில் இருக்காங்க, நீ சின்ன பையன், அவங்களுக்கு சொன்னால் புரியுமான்னு தெரியாது, உனக்கு சொல்கிறேன். நீ ஒருத்தன் பிறந்திருக்க, நீ ஒருத்தன் பிறந்ததுக்கு கொண்டாடுறாங்க, நல்ல விஷயந்தான். உனக்கு ஊர் இருக்குது, உறவு இருக்குது, அப்பா அம்மா இருக்காங்க, எல்லாரும் உனக்கு கொண்டாடுறாங்க. நீ இன்னைக்கு சாப்பாடு போட்டியே, அதுக்கு ஒரு 6 உயிரை போட்டு தள்ளியிருக்காங்க தெரியுமா உனக்கு? 6 ஆடு போட்டு தள்ளியிருக்காங்க மட்டன் பிரியாணிக்கு, மட்டனுக்கு. இது உங்கள் அப்பா அம்மாவுக்கு சொன்னாலும் புரியாது, என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. அதனால தான் நான் உள்ளே வரல, காலையிலே சொல்லணும்னு நினச்சேன். நீ ஒருத்தன் பிறந்ததுக்கு, உன்னுடைய ஒரு பிறப்பை கொண்டாடுவதற்கு 6 உயிர்களின் மரணம் தேவைப்படுகிறது. 6 உயிர்களுக்கு மரண வழியை கொடுத்து உன் ஒருவனுடைய பிறப்பின் கொண்டாட்டம் கொண்டாடப்படுகிறது. நான் சொல்றது மனசுல ஈரமுள்ள உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்க அப்பா அம்மா இதற்கு புரியாது, அவங்களுக்கு இது சொல்ல சொன்னாலும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உன் ஒருவனுடைய பிறப்பின் கொண்டாட்டத்திற்கு 6 உயிர்களை பழி வாங்கணுமா? ஒரு 6 உயிர்களை பலி கொடுத்து 6, நீ பிறந்தநாள் பரிசு இன்னைக்கு வாங்கியிருப்ப, உனக்கு நிறைய பேர் பிறந்தநாள் பரிசு கொடுத்துருப்பாங்க. நீ அந்த பரிசுலையே மிக கொடூரமான பரிசு என்ன தெரியுமா? அந்த 6 ஆடுகளுக்கு நீ கொடுத்த மரண பரிசு. உன் பெயரில் நீ கொடுக்கல, உன் பெயரில் உன் பெயரை சொல்லி உன் பிறந்தநாள் கொண்டாட்டத்தை சொல்லி அந்த 6 உயிர்களுக்கு மரண பரிசு கொடுக்கப்பட்டிருக்கிறது உன் பிறந்த நாளை முன்னிட்டு.
நீ எல்லா பரிசும் வாங்கியிருப்ப, ஆனால் நீ மற்றவங்களுக்கும் பரிசு கொடுத்துருப்ப. எனக்கு இந்த சாப்பாடு கொடுக்குற மாதிரி சாப்பாட்டையே பரிசாக கொடுத்துருக்க. ஆனால் அந்த 6 உயிர்களுக்கு, ஏன்னு கேட்க நாதி இல்லாத உயிர்களுக்கு நீ மரணப்பரிசை கொடுத்துருக்க. நீனா நீ இல்லை, உன் பேரை சொல்லி உன்னுடைய உறவுகள் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த சாப்பாடு எனக்கு வேண்டாம், சாப்பாடு தான் வேண்டாம் மொழியே, உன் மேலே எனக்கு அன்பு இருக்கு, நீ நல்லா இருக்கணும், பல ஆண்டு காலம் நல்லா நல்லவனா நல்லபடியா எந்த உயிருக்கும் தீங்கில்லாம பல உயிருக்கு உதவி செஞ்சு நீ வாழணும். நீ 6 உயிரை கொன்று உன் பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு பதிலாக ஒரு 6 செடி நட்டிருந்தேன்னா, 6 உயிரை உண்டாக்குனேன்னா உன் பிறந்தநாள் சிறப்பான பிறந்த நாளாக இருக்கும். அடுத்த வருஷத்துலேருந்து செய்வியா? இந்த வருஷம் உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாதனால நீ செய்யலை, உன் பேரை சொல்லி செஞ்சுட்டாங்க. அடுத்த வருஷத்துல இருந்து உன் பிறந்த நாள் பரிசா எந்த உயிருக்கும் மரணத்தை பரிசாக கொடுக்காதே. அதுக்கு பதிலாக சாப்பாடு கூட வேண்டாங்களே, ஒரு செடியை கொடு, வர்றவங்களுக்கெல்லாம் செடியை கொடு. இல்லை யாரும் அதை வாங்கி பயன்படுத்த மாட்டாங்கன்னா நீ ஒரு 6 செடி ஒரு 10 செடி நடு. அந்த 10 செடியும் வளரும், அந்த 10 உயிர் உன்னால இந்த பூமியில வாழும். அதுவே நீ கொடுக்கிற இயற்கைக்கு நீ கொடுக்கிற மிகப்பெரிய பிறந்தநாள் பரிசு. சில பேர் இருக்காங்க, அதெல்லாம் கொண்டுபிட்டா கொன்னாதானே பூமியோட சுழற்சி, மறுசுழற்சி, இந்த எக்காலஜி பேலன்ஸு இந்த மாதிரிலாம் சமமாக இருக்கும், உயிர் சமநிலையெல்லாம் அடையும். இப்படி நிறையா வாய் ருசியை சமப்படுத்துறதுக்காக வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாங்க புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி. அது அப்படி, அதெல்லாம் சாப்பிட்டா தானே, அப்புறம் இல்லைன்னா அந்த உயிர்கள்லாம் பெருக்கி மனுஷ இனத்துக்கு இதாகுமே. ஏன் மனுஷ இனத்தை வெட்டி சாப்பிட வேண்டியதானே? ஏன் மனுஷனை வெட்டி சாப்பிட வேண்டியதானப்பா? ஏதோ ஒரு பிள்ளையை வெட்டி சாப்பிட்றதுக்கு சொல்கிறதுக்கே இதாக இருக்குது. தான் சொந்தத்தை வெட்டி சாப்பிட வேண்டியதானே? ஏன் இதில் உனக்கு அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, அது மேலே உனக்கு அன்பு இல்லையா, பாசம் இல்லையா? இந்த மனுஷங்களாவது ஒரு நேரத்தில் ஒரு நேரம் அவங்க குணத்தை காட்டுவாங்க. ஆனால் நீ அந்த ஆட்டுக்கு ஒரு சாப்பாடை வச்சேன்னா நாய்க்குட்டி மாதிரி உன் பின்னாடியே, நீ தான் கடவுள், நீ தான் உலகோன்ட்டு உன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு உன்னை நம்பி உன் பின்னாடியே இருக்கும். அதனால் உனக்கு பயன் இருக்குமா இல்லவோ தெரியாது. ஆனால் அதனால் அது உன் மேலே வச்சிருக்கிற அன்பும் நம்பிக்கையும் இருக்கே, அதுக்கு எந்த இதுவுமே ஈடாகாது. அதனால் உயிரை அழித்து உன் பிறந்த நாளை கொண்டாடுறதை விட, ஒரு உயிருக்கு மரணத்தை பரிசாக கொடுத்து உன் பிறந்தநாளை கொண்டாடுறதை விட, ஒரு உயிரை உண்டாக்கி இந்த உயிரை காப்பாற்றி உன் பிறந்தநாளை கொண்டாடினேன்னா அந்த பிறந்தநாள் சிறப்பாக இருக்கும். 1000 பேருக்கு அன்னதானம் போடுற, அந்த 1000 பேர் பசியாத்துற, 1000 பேரோட பசி துன்பத்தை நீக்கிற. ஆனால் ஒரு 6 உயிரோட மரண துன்பத்தை உன்னால் நீக்க முடிஞ்சுதா? ஒரு 1000 பேருக்கு பசி துன்பத்தை நீக்கணும்னு நினைக்கிற நல்ல மனசு இருக்கிற இறக்க குணமுள்ள நீ ஒரு 6 உயிர்களோட மரண வேதனையும் மரண வலியும் உனக்கு புரியலையாப்பா? நீ சின்ன பையன், உன்கிட்ட இது சொல்ல முடியாது, உனக்கு புரியுமான்னு தெரியல, உன்னால் உணர முடியுமான்னு தெரியல, ஆனால் நீ புரிஞ்சுக்கிடுவ. ஆனால் உங்கள் அப்பா அம்மாவுக்கு சொன்னால் புரியும், உணரக்கூட செய்வாங்க, ஆனால் ஏற்றுக்க மாட்டாங்க. அடுத்தவன் என்ன சொல்லிடுவானோ, சொந்தக்காரன் என்ன சொல்லிடுவானோ, என்னையா ஒரு கரிகிரி இல்லாமல் என்னையா விருந்து அப்படிம்பானுங்களோ, ஏதோ சொல்லுவாங்களோ, அதை எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்னு அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. இல்லை புரிஞ்சாலும் இந்த மாதிரி பல கேள்வி இருக்கிறதுனால அந்த உயிர்களை போட்டு தள்ளிடுறது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஊரை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஊர் சொல்லு பொறுக்க முடியலையே, அவன் என்ன சொல்லிடுவானோ இவன் என்ன சொல்லிடுவானோன்னு, அந்த உயிருக்கு அந்த மரண வலி பொறுக்க முடியுமா? யோசிச்சு பார்த்தீங்களா? உயிரை கொல்லாதீங்கப்பா அப்படின்னு நான் மட்டும் சொல்லலை, வள்ளுவர்லேருந்து முப்பாட்டே முப்பாட்டேன்னு சொல்றீங்களே, வள்ளுவர்ல இருந்து வள்ளலார்ல இருந்து எத்தனையோ நல்ல பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உயிரை கொல்லாதீங்க, உயிரை காப்பாத்துங்க அப்படின்னு. உங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது, உனக்கு தெரியும். நான் சொல்றது உனக்கு புரிஞ்சுக்கிட முடியும். உங்க அப்பா அம்மாவுக்கு புரியும், ஏற்றுக்கிட்டாங்கன்னா நல்லது. நான் சொல்றதுல உள்ள நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லது. வேற ஒன்றும் செய்ய வேணாம்பா. நமக்கு வெட்டுனா வலிக்கல, நம்ம சொந்தக்காரங்களை வெட்டினா வலிக்கும்ல, அவங்கள வெட்டி பிரியாணி போட்டால் வலிக்கும்ல. அதேதான்ப்பா, உனக்கு என்ன தர்மமோ அதே தர்மம் தான் அடுத்தவங்களுக்கு, அடுத்த உயிருக்கும். அதே தான் மனுஷருக்கும். மனுஷனையே வெட்ட மாட்டேங்க, சட்டம் தடுக்கும், இல்லைன்னா அதையும் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த உயிர்களை கேட்கறதுக்கு நாதி இல்லை. அது கோர்ட்டுக்கு போகுமா, கேஸுக்கு போகுமா, போலீஸ் ஸ்டேஷன் தான் போகுமா, இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணுமா, இல்லை பத்திரிகையில தான் பேசி சொல்லுமா, இல்லை இந்த மாதிரி மீடியாவில் வந்து சொல்லுமா, இல்லை தன் பக்கத்தை நியாயத்தை சொல்றதுக்கோ கத்துறதுக்கோ பேசுறதுக்கோ அதுக்கு தெரியுமா? ஆனால் உணர்வு உண்டு அதுக்கு. அதுக்கு உணர்வு உண்டு, வலி உண்டு, வேதனை உண்டு, பாசம் உண்டு, அறிவுண்டு, எல்லாம் உண்டு. பேசத்தான் தெரியாது. நம்ம மொழியில பேச தெரியாது, அதோட மொழியில அது பேசும். நம்ம மொழியில அதனால பேச தெரியாது. அதுக்கு நம்ம அளவுக்கு அறிவாற்றலோ நம்ம அளவுக்கு வந்து ஆற்றலோ கிடையாது. அறிவாற்றல் முக்கியமாக அறிவாற்றல் அதுக்கு கிடையாது. நம்ம மனிதனுடைய அளவுக்கு அதுக்கு அறிவாற்றல் கிடையாது. இல்லைன்னா எப்படியாவது தப்பிச்சிரும். அதுக்கு சூழ்ச்சி தெரியாது. நமக்கு சாப்பாடு கொடுக்குறவன் மனுஷன் நமக்கு சாப்பாடு கொடுக்குறான் அப்படின்னு நன்றி உணர்வோட பிரியத்தோட தான் இருக்குமே சொல்லி இவன் நம்மளை விற்பான், இவன் நம்மளை வெட்டுவான்னு அது நினைச்சு கூட பார்த்துருக்காது. அதனால அந்த உயிர்களுக்கு உணர்வுண்டு, அந்த உயிர்களுக்கு வலி உண்டு, வேதனை உண்டு, பாசம் உண்டு, அன்பு உண்டு, காதல் உண்டு, எல்லாம் உண்டு. பேச மட்டும்தான் தெரியாது. தன்னுடைய உணர்வுகளையும் அறிவையும் அதனால வெளிப்படுத்த தெரியாது மனித பாஷையில. ஆனால் அது வெளிப்படுத்திட்டு தான் இருக்கு. மற்ற மிருகங்களுக்கு தெரியும். ஒரு மாடுக்கு ஊரல் எடுத்தா இன்னொரு மாடு வந்து சொரிஞ்சு விடும் தன்னோட வாயினால. இதெல்லாம் கிராமத்துல பார்க்கலாம். அதுக்கு மொழி உண்டு, அதனால அது பேசிக்க முடியும். மனுஷ பாஷையில அதுக்கு பேச தெரியாது.
சரியா? அதனால ஒரு உயிரை அழிக்க வேண்டாம், ஒரு உயிரை உண்டாக்குங்க, காப்பாத்துங்க. உங்க பிறந்தநாள் கொண்டாட்டத்தை ஒரு உயிரை கொண்டாடுங்க. நீங்க கொண்டாடுங்க, உங்க கொண்டாட்டம் இன்னொரு உயிருக்கு ஆனந்தமா இருக்கணுமே ஒழிய உங்களுடைய கொண்டாட்டம் இன்னொரு உயிரை வேதனைப்படுத்தக்கூடாது. சரியா? நல்ல பையன் நீ, உனக்கு புரியும். கொண்டாடு கொண்டாடு நிகழ்ச்சியை கொண்டாடு, அன்போடு பண்போடு உறவோடு உறவாடு, எந்த உயிரையும் கொல்லாமலே. உன் குத்தமா என் குத்தமா யார நான் குத்தம் சொல்ல. உயிர்கொலை செய்யாதீங்க, புலால் உண்ணாதீர்கள் என்று வள்ளுவர் சொல்லிட்டார். அவர் பாடத்தை, அவர் குரலை நம்ம மார்க் வாங்குறதுக்கும் மார்க் மூலமா வேலை வாங்குறதுக்கும் பயன்படுத்துகிறோமே ஒழிய, இல்லை அரசியல் மேடைகளில் அவரை பயன்படுத்தி அரசியல் லாபத்துக்கு பேசுகிறோமே ஒழிய, அந்த அவர் சொன்னதை யாரும் கடைப்பிடிச்ச மாதிரி தெரியல. கடைப்பிடிக்கிறாங்க, சில பேர் கடைப்பிடிக்கிறாங்க. உன்ன மாதிரி சின்ன பசங்களும் கடைப்பிடிக்கட்டும், கடைப்பிடிங்க. உயிரை உண்டாக்கி உயிருக்கு உன்னுடைய பிறந்த நாள் உயிருக்கு ஒரு புல், எந்த உயிரானாலும் உன்னுடைய பிறந்த நாள் அந்த உயிருக்கு துன்பத்தை தரக்கூடாது, துடிக்க வைக்கக்கூடாது, சிரிக்க வைக்கணும், ஆனந்தமாக இருக்க வைக்கணும். வாழ்க பல்லாண்டு அப்படின்னு சொல்லி முடிச்சதும் அந்த பையன் சொன்னானா அவங்க அப்பா அம்மாட்ட, அம்மா அப்பா, இந்த தாத்தா சொன்னது எனக்கு நல்லா புரிஞ்சுது. உங்களுக்கு புரிஞ்சாலும் சரி புரியாட்டாலும் சரி, என் மேலே உள்ள அன்புனால நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி என் பிறந்தநாளை கொண்டாடுறீங்க. இனிமே அடுத்த பிறந்தநாள்ல இருந்து நான் செடிகள் நட போகிறேன், உதவி செய்ய போகிறேன், சாப்பாடு கொடுப்பேன், உணவு, உடை, பணம், இந்த மாதிரி மனுஷங்களுக்கு செய்கிற உதவியோட கால்நடைகளுக்கு மருத்துவம், கால்நடைகளுக்கு உணவு கொடுக்கறது, பசு, ஆடு, மாடு, இப்படி நமக்கு உதவியாக இருக்கிற விலங்குகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா விலங்குகளுக்கும் எல்லா உயிர்களுக்கும் என்னால் முடிஞ்ச நன்மையை பிறந்தநாள் மட்டும் இல்லை எல்லா நாளும் நான் செய்யணும்னு நினச்சிருக்கேன். அதனால் இனிமேல் அடுத்த பிறந்த நாள்ல இருந்து எனக்கு பல செடி கன்றுகள் வாங்கி வைங்க. எந்த ஆடையும் எந்த உயிரையும் வெட்டி சாப்பாடு இனிமேல் எனக்கு வேண்டாம். சாப்பாடு இனிமேல் அந்த மாதிரி நான் கொடுக்க மாட்டேன். எந்த உயிரையும் கொன்று நான் வந்து சாப்பாடு கொடுக்க மாட்டேன். உயிர்களை தாத்தா சொன்ன மாதிரி அந்த உயிர்களை நான் காப்பாற்றணும், உதவியாக இருக்கணும். இல்லைன்னா குறைஞ்சபட்சம் உபத்திரவம் பண்ணாமல் இருக்கணும், உபத்திரமாவது பண்ணாமல் இருக்கணும், எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருக்கணும். அதனால் அடுத்த பிறந்த நாள்ல இருந்து எனக்கு பரிசு கொடுக்கறதுக்கு எனக்கு நிறைய பேர் பரிசு கொடுக்குறாங்க. நான் நிறைய பேர்த்துக்கு செடி அவங்க வீட்டில் தோட்டத்தில் நடுறதுக்கு, சாலை ஓரங்களில் இந்த மாதிரியான நல்ல இடங்களெல்லாம் தகுதியான இடங்களில் நடுறதுக்கு நான் செடி கொடுக்கலான்னு இருக்கேன். நம்மாழ்வார் ஐயா வழியில் எங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்க. நம்மாழ்வார் ஐயா வழியில் நானும் செடிகள் கொடுப்பேன்.
இயற்கை விவசாயம், இயற்கை விவசாயம் நம்ம தோட்டத்தில் இயற்கை விவசாயம் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம அதுக்கு போய் எங்கள் ஸ்கூலில் ஒரு சார் இருக்கார். அந்த சார்கிட்ட நான் பேசி அவங்க மூலமாக அவங்க சொல்லித்தர்ற வகுப்புக்கு போய் இயற்கை விவசாயம் கற்றுக்க போகிறேன். எனக்கு இந்த சம்மர் கேம்ப் வருது. சம்மர் கேம்பில் எனக்கு அதை சொல்லி அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். அடுத்த வருஷம் பிறந்த நாளில் நான் உயிர்களை உண்டாக்குற மாதிரி, உயிர்களை மகிழ்விக்கிற மாதிரி, உயிர்களுக்கு பாதுகாப்பு தர்ற மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடணும்னு நினைக்கிறேன். உயிரை கொல்ல வேண்டாம், உயிர் கொல்லாமைங்கிற விரதத்தை என் வாழ்நாள் முழுக்க நான் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறேன். என் மேலே அன்பிருந்து உயிரை கொன்ன நீங்கள் இனிமே என் மேலே உள்ள அன்புனால உயிர்களை காப்பாற்றுங்க. எனக்காக உயிர்களை கொன்ன நீங்கள் எனக்காக இனிமே உயிர்களை காப்பாற்றுங்க, உயிர்களுக்கு நன்மை செய்யுங்க அப்படின்னு அந்த பையன் சொன்னானா. அந்த பையனுக்கு புரிஞ்சிருச்சு. அந்த தாத்தா சொன்னது அந்த பையனுக்கு புரிஞ்சிருச்சு. புரிஞ்சதுனால கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டான். இதை சொன்னதும் இதை கேட்ட அந்த தாத்தா ரொம்ப பூரிச்சு போய் அந்த பையனை தூக்கி உச்சி முகந்து முத்தமிட்டு சொன்னாராம், மகனே பேரா, நீ ரொம்ப நாள் நல்லா இருக்கணும். மற்றவங்களுக்காக வாழணும்னு நீ என்னைக்கு முடிவெடுத்துட்டியோ, மற்றவங்களுக்கு பயனுற மாதிரி வாழணும்னு நீ முடிவு பண்ணிட்டியோ, உனக்கு அப்பமே இயற்கை துணையா நிற்கும். வாழ்க பல்லாண்டு அப்படின்னு இந்த தாத்தா வாழ்த்தினாராம்.